Hello world for ever. அதாவது மனித உடம்புல எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏதாச்சும் ஒரு நோய் தாக்கிருச்சுன்னா நம்மளுடைய உணவு கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து சளி பிடிக்குது, காய்ச்சல் அடிக்குது அப்படின்னா கூட நம்ம அந்த உணவு வந்து அதிகமாக சாப்பிட்றதோ இல்லை வந்து நமக்கு பிடிச்ச உணவு சாப்பிட்றதோ முடியாது. ஏன்னா அது ஒரு குறிப்பிட்ட உணவை சாப்பிட்றது மூலியமாக தான் இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணி அந்த காய்ச்சலை வந்து குணப்படுத்த முடியும். இதே வந்து எக்ஸாம்பிள். ஸோ அதே போல தான் கிட்னி ஸ்டோன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீரக கற்கள் இது உருவாச்சுன்னா கிட்னியில் வந்து ரொம்ப ப்ராப்ளம் தான். ஸோ இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து உருவாகும் போது அதை வந்து எப்படியெல்லாம் கரைக்கணும், ஸோ இந்த மாதிரி ஸ்டோன் வந்து உருவாகாமல் இருக்கிறதுக்கு எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் வந்து எடுத்துக்கலாம், எந்த மாதிரி ஃபுட்டை வந்து நம்ம எடுத்துக்க கூடாது. ஒருவேளை கிட்னி ஸ்டோன் நமக்கு இருக்குது அப்படின்னா, சிறுநீரக கற்கள் இருக்குது அப்படின்னா எந்த மாதிரி உணவுப் பொருட்கள்லாம் நம்ம கம்மியாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். Anyway, Pandi statement. So இந்த சிறுநீரக கற்கள் வந்து உருவாயிருச்சு அப்படின்னா வந்து கீரை, இப்போ வந்து நம்ம உடம்புக்கு வந்து தேவைன்னா வந்து கீரை, பால், முட்டை இதெல்லாம் சாப்பிட சொல்லுவாங்க. பட் வந்து இந்த மாதிரி சிறுநீரக கற்கள் உருவாகுது அப்படின்னா வந்து நம்ம இந்த கீரை அதிகமான சாப்பிட்றத வந்து கம்மி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது போல் பார்த்தீங்கன்னா அப்போ பால் பொருட்கள், தயிர் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதையும் வந்து நம்ம கம்மி பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்லப்படுது. அது போல் பார்த்தீங்கன்னா இந்த புரோட்டீன், ஃபேட்டு இதெல்லாம் வந்து அதிகமாக நம்ம எடுத்துக்குவோம். அதாவது நார்மல் டேஸில் இந்த மாதிரி சிறுநீரக கற்கள் உருவாச்சுன்னா அந்த புரோட்டீன் ரிலேட்டடான உணவுப் பொருட்கள், எக்ஸாம்பிள் வந்து கொழுப்பு ரிலேட்டடான உணவுப் பொருட்கள் இதெல்லாம் வந்து நம்ம கம்மி பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அதை விட பார்த்தீங்கன்னா உப்பு நிறைந்த உணவுப் பொருட்கள் வந்து அதிகம் எடுக்கக்கூடாது. உப்பே வந்து நம்ம கம்மியாக தான் பெர் டேவே வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதை விட முக்கியமான ஒரு விஷயங்கள் வந்து என்னென்னா நம்ம வந்து எக்ஸசைஸ், அது போல் வாக்கிங் இது வந்து நம்ம ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த கிட்னி ஸ்டோன் வந்து உருவாகும் போது இந்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பொருட்களும் வந்து எடுக்கிறத வந்து நம்ம வந்து கம்மி பண்ணணும். அது போல் நட்ஸு, விதைகள், அதாவது விதை பொருட்களாக இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அது கீரைகள் இதெல்லாம் வந்து நம்ம கம்மி பண்ணணும். எந்த மாதிரி உணவுப் பொருட்களை எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் பழங்கள், அதாவது ஆரஞ்சு, எலுமிச்சை, ஆப்பிள், அன்னாச்சி, ஸோ இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் ரகங்கள் வந்து எடுக்கலாம். ஸோ இது வந்தும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆற்றி, இப்போ வந்து நம்ம எலுமிச்சம்பழம் ஜூஸ் குடிக்கிறோம்னா நல்லா கலக்கி அதுக்கடுத்து குடிக்கிறது வந்து பெட்டர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி சிட்ரஸ் ரிலேட்டடான இந்த மாதிரி ஃப்ளூயிடு நிறைந்த கூல்ட்ரிங்க்ஸ் வந்து அதாவது ஆரஞ்சு, லெமன் ஜூஸ் இந்த மாதிரி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அது போக இந்த மாதிரி புரோட்டீன், ஃபேட்டு, கீரை வகைகள், நட்ஸ் வகைகள் இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மி பண்ணணும். பொதுவாக வந்து உப்பை வந்து ரொம்ப கம்மி பண்ணி சாப்பிட்றது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா கிட்னி ஸ்டோன் வந்துச்சுன்னா ஸோ பல பிரச்சனைகளை கொண்டு போய் உண்டு பண்ணும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி உணவுப் பொருட்களை வந்து நம்ம கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதில் என்ன சின்ன இன்ஃபர்மேஷன் ரொம்ப ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.